வணக்கம்.
வணக்கம்.
நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். முதல் அடுத்தபடியாக என் உயிரிலும் மேலான கேப்டன் தெய்வத்திற்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சின்ன வயசுலேருந்து விஜயகாந்த் விஜயகாந்த் அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் கேப்டன் எங்களுக்கு தெரியும் அவர்.
கேப்டன்ன்றதுல
சரிங்களா? மொதல் வந்து விஜயகாந்த் அவருடைய ரசிகனாக நாங்கள் வந்து விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து அவரோட படத்தை தான் பார்ப்போம். அவரோட ஆக்ஷன் எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும்.
ஆக்ஷனை
ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிற சீனும் வந்து அவர் படத்தில் அதிகமாக வரும்.
மட்டும் இல்லாமல் அவரோட நற்ற செய்திகளும் அடுத்தவரை வாழ வைக்கணும், அடுத்தவரோட பசியை போக்கணுன்றதில் ஒரு குறிக்கோளோடு இருக்கார். அந்த வழியில் நாங்களும் பின்பற்றி வருகிறோம்.
இந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறதுல அவர் அடிச்சுக்க யாருமே கிடையாது தமிழ்நாட்டில்.
இந்த ஏழை எளிய மக்களுக்கு இது யாரும் இல்லை.
எங்கே நீங்கள் போய் பார்த்தாலும் அவர் தவிர வேறு யாருமே கிடையாது. இங்கே இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை இல்லை. வேறு குஜராத் அந்த மாதிரி, ஒரிசா அந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும்
தமிழருக்கு எந்த ஏரியா பிரச்சனையாக இருந்தாலும் முதல் ஆளாக நிற்கிறது கேப்டன்.
அள்ளி அள்ளி கொடுப்பாரு, அள்ளி அள்ளி கொடுப்பாரு.
கேப்டன் அள்ளி கொடுப்பார். அந்த வழியில் நாங்களும் பின்பற்றி வரோம்.
மக்கள் அவருக்கு தேவை மக்கள் தான். அவருக்கு தேவை மக்கள், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அதுக்கு தான் அவர் மக்களே மக்களேன்னு பொதுவாக எல்லாத்தையும் சொல்லுவார். யாரையும் தனிப்பட்டு பிரிச்சுலாம் கிடையாது, எல்லாரும் மக்களே, அவ்வளோதான்.
மக்களை எல்லாரும் அனைவரும் மக்கள், என் மக்கள் தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்ட நல்ல உள்ளம் கேப்டன் அவர்கள் மட்டும்.
சொன்ன ஒரே தலைவர் எங்கள் கேப்டன் மட்டும்தான். அவரை தவிர வேறு யாரும் இந்த வார்த்தையை இதுவரையும் சொன்னதில்லை. எத்தனையா முதலமைச்சர் வந்து நம்ம நாட்டை ஆண்டிருக்காங்க, ஆனால் இன்ன வரையும் யாரும் அந்த மாதிரி சொன்னது கிடையாது அவரை தவிர.
என் மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணுன்றது முதல் குறிக்கோள் கேப்டன்.
ஆனால் மக்கள் வந்து ஒரு நல்ல தலைவனை வந்து, தலைவன்றதோட நல்ல மனிதரை இழந்துட்டாங்க. அதுதான் மக்கள் வந்து சதி பண்ணிட்டாங்க. அவர் வந்து
மனிதனை இழந்துட்டார், இப்போ தெய்வமாக ஆசீர்வதிக்கிறார்.
என்றைக்குமே இன்றைக்கி பாருங்கள், சின்ன வயசில் இருக்கக்குள்ள வந்து அவர் ரசிகனாக இருந்தேன்.
அவரோட இது
இன்றைக்கி அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தா அவர் தொண்டனாக இருக்கிறேன். இன்றைக்கி இல்லை, என்றென்றுமே நாங்கள் வந்து அவர் வழியில் தான் இருப்போம்.
என்னையும் கேப்டன் வழியில், கேப்டன் வழியில் மீண்டும் அன்னியார் அவர்கள், சின்ன கேப்டன் நம்ம விஜயபிரபாகரன் சார் ஆகட்டும், இதாகட்டும், எங்கள் அவர் கேப்டனோட வழியில் மொத்த ஏரியாவும், அதாவது வந்துட்டு கேப்டன் எப்படி நம்மளை வந்து வலம் வந்தாரோ அதுபோல் எங்கள் சின்ன கேப்டன் அவர் கொஞ்சம் நம்ம ஏரியாவில் எல்லா சர்க்கிள்லேயும் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தாருன்னா அவர் மீண்டும் கெத்தர் நீ வந்து நிற்கும், வலுவடையும்.
கேப்டன் என்றைக்குமே கேப்டன், கேப்டன், கேப்டன். அவருக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம். விஜயபிரபாகரன் அவர்கள் நம்ம கட்சி வந்து இன்னும் வலுவடையும்.
இப்படி இந்த மாதிரி ஒரு பல விஷயங்களாக வருதுங்க.
இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் எல்லாம் மேலே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே சேர்த்து கொஞ்சம் சொல்லணும்.
அதே போல்
சார், இந்த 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 ஏரியாவுக்கு வாங்க, இதுக்கு வாங்க, இதுக்கு வந்தால் நம்ம தொண்டர்களை வந்து இன்னும் அதிகம் பலப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் கெத்தை காட்டலாம். ஏன்னா நம்ம கெத்தை ஏற்கனவே காமிச்சிட்டோம். சரிங்களா? இது வந்து புதுசாக கிடையாது. நம்ம ஆள் யாருன்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
நம்ம கேப்டன், சரிங்களா? அவர் யாராக இருந்தாலும் பயப்பட மாட்டார். யாராக இருந்தாலும் போயா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். அவர் மனசில் என்ன பட்டதோ சரினா சரி, தப்புனா தப்பு, அதே இடத்துல பேசுவார். அவருக்கு வந்து திரையில மட்டும் தான் நடிக்க தெரியுமா வெளியே, மக்கள் மத்தியில் வந்து நடிக்க தெரியல அவருக்கு.
மக்கள் மத்தியில் இல்லை,
அவர் நடிக்க தெரிந்தால் இன்றைக்கி வந்து முதலமைச்சராக இருப்பார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி தமிழ்நாடு இன்றைக்கி வந்து நம்ம இந்தியாவிலே முதலிடமாக முதல் மாநிலமாக இருந்திருக்கும்.
அடுத்தவங்களுக்கு வந்து செயின் சாப்பம் போட்டு பொழைக்கணுன்றது இல்லை.
அவருக்கு அது பிடிக்காது.
நாங்கள் இப்படி தான் அப்படின்றதுக்காக ஒரு உதாரணத்தில் இருந்துட்டு போயிட்டார்.
அவருக்கு அது பிடிக்காது.
அதே போல் நம்ம நிர்வாகிகளுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். ஐயா நிர்வாகிகள் அவர்களே, மேலிடத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே கொஞ்சம், அதாவது வந்துட்டு எல்லாரும் வந்து கொஞ்சம் பாருங்கள். இது நாள் வரைக்கும் ஒரு உறுப்பினர் கார்டு கூட நம்ம ஊரில் வரல. மேக்சிமம் இப்போ நாங்களே இப்போ பேசுகிறோன்னா மேக்சிமம் நாங்களாம் வந்து இன்னும் ரினியூவல் பண்ணாத அளவுக்கு யார்கிட்ட போய் கேட்கணுன்ற அளவுக்கு இல்லாத இருக்கும்.
நாங்கள் அதான் எங்களுக்கு தெரியல.
எங்களுக்கு தெரியாது.
அதாவது அவங்க தான் ஊர் ஊராக வரணும்.
அதாவது வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு
வந்து நம்மளோட தொண்டர்கள் ரசிகர்கள் எங்கே இருக்காங்க அவங்கள பார்த்து உங்களுக்கு என்ன கோரிக்கை, உங்கள் கோரிக்கை சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்ட்டு இது பண்ணுங்கள்.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, நாங்களும் வரோங்க.
எங்களுக்கு உறுப்பினர் கார்டு ரெடி பண்ணி கொடுங்க. நாங்கள் அதை வந்து நாங்கள் கேட்குறோம்.
அதாவது வந்துட்டு
எங்களுக்கு உறுப்பினர் கார்டு முதல்ல ரெடி பண்ணி கொடுங்க, சரிங்களா?
எல்லாருக்கும் இது பண்ணுங்க. எல்லாருக்கும் எல்லாரோட வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎம்டிகே நம்ம தொகுதியில் எல்லார் இடத்துமும் இருக்கணும். மக்கள் மத்தியில் இதை நம்ம தவற விட்டு பண்ணுற ஒரு எண்ணம் இருக்குது. அதை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். மீண்டும் எல்லாரோட இதில் வந்துட்டு போய் பாருங்கள், மக்கள் குறைய கேளுங்க, அதை செய்யுங்க.
செய்யுங்க, செய்யலாம்.
நாங்களும் வந்து ஒத்துழைக்கிறோம். நாங்கள் வரோம் கூட, நீங்கள் கூப்பிடுங்க, நாங்கள் வரோம்.
நீங்கள் கூப்பிடுங்க, நாங்கள் வரோம். எங்களுக்கு எது வந்தாலும் ஒரு செய்தி வந்தால் தாங்க நாங்கள் வர முடியும்.
எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் வரதில்லை.
தகவல் வரது கிடையாது.
அதாவது எந்த ஒரு இது
நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் வந்து நாங்கள் செல்லில் பார்த்துருக்கோம். பார்த்ததுனால தான் நாங்களாக கூப்பிட்டு இவர்கிட்ட ஒரு பேட்டி இந்த மாதிரி எங்களோட குறைய சொல்லணும். சொன்னால் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். மேலே இருக்கிற நிர்வாகிகள் தொண்டர்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்நியார் வெளியும் கூட போகலாம், சரிங்களா? பார்த்துட்டு ஓ நம்ம தொண்டருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, இதை நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னு அவங்களும் ஒரு முடிவு எடுப்பாங்க. அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதனால தான் வந்து நாங்கள் இது ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம், சரிங்களா?
இல்லை, இப்போ வந்து நிர்வாகிகள்லாம் உங்களை வந்து சந்திக்கிறாங்க.
ஆமாம்.
இதுக்கப்புறம் அடுத்த கட்டம் நீங்கள் வந்து நல்லா இறங்கி செய்வீங்களா? அவங்களாம் வந்து என்ன கேட்டாலும்
சார்
எங்களுக்கு எது
ஓரளவுக்கு
நீங்கள் வாங்க, என்கிட்ட வந்து கேட்டுங்க, இந்த ஹெல்ப் உங்களால் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா
சொன்னாலும் நாங்கள் வரோம். நாங்கள் வரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், சரிங்களா?
ம்.
நாங்கள் இறங்கி செய்வோம்.
நாங்கள் இறங்கி செய்வோம்.
ஒரு மீட்டிங் ஆகட்டும், இது மாதிரிலாம்.
கண்டிப்பாக சிறப்பாக பண்ணிடலாம்.
மீட்டிங் நாங்கள் இதனால் வரைக்கும் நாங்கள் எங்கெங்கேயோ கட் அவுட் வச்சுக்கிறோம்.
அப்
தஞ்சாவூர், தருமபுரி, அங்கே இங்கெல்லாம் வந்து நாங்கள் கட் அவுட் வச்சுக்கிறோம். நம்ம ஏரியாவில் நாங்கள் வைக்காமல் இல்லை.
ம். இல்லை, இப்போ இந்த ஏரியாவில் வந்து அந்நியார் எப்பயாச்சும் காலடி வச்சுருக்காங்களா?
இதனால் வரைக்கும் எங்களோட
அது மாதிரி விஜய் பிரபாகரன்லாம் வந்திருக்காங்களா?
இல்லை வந்திருக்காங்க, ரொம்ப வருஷத்துக்கு 2009 வந்திருக்காங்க.
ஐயா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்காங்க.
ஆ.
கேப்டனும் அந்நியாரும் வந்திருக்காங்க. நானே பார்த்துருக்கேன்.
ம்.
நம்ம
ம்.
நான் போயிருக்கோம், எத்தனையோ டைம் போயிருக்கோம், வந்திருக்கோம்,
அருவூர்லேயே வந்திருக்காங்க. ரவுண்டானாலே நாங்கள் பார்த்துருக்கோம்.
அதுக்கப்புறம் பெருசாக வந்ததில்லை.
நாங்களும் வந்திருக்கோம். இல்லை
அதுக்கப்புறம் இல்லைங்க, நான் மொதல் வந்து 2005 வந்து கேப்டன் வந்து நான் கோயம்புத்தூரில் பார்த்தேங்க.
ம்.
மீட்டிங் நடந்தது. சிவானந்தா காலனி, கோயம்புத்தூர் சிவானந்தா காலனியில் வந்து மீட்டிங் நடந்தது. அதான் நாங்கள் போனோம்.
ம்.
மொத மொத கேப்டன் வந்து அன்றைக்கி தான் நான் மொத மொத பார்க்குறேன் அந்த தெய்வத்தை கண்ணில் நேரடியாக பார்த்துட்டேன்.
ம். ம். ம்.
2 டைம் நேரடியாக பார்த்துட்டேங்க.
கண்டிப்பா.
சரிங்களா? ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா அவருடைய இறப்புக்கு வந்து போக முடியல, போக முடியாத சூழ்நிலை போகல.
வாழ்த்துக்கள். ம். ம்.
அதுக்கப்புறம் போயிட்டு இருந்தேங்க.
ம்.
சரிங்களா?
அதுக்கப்புறம் எப்போ போனீங்க?
அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கோயில் அவர் தான் நாங்கள் அது கோயிலாக தான் வணங்கிட்டு வந்தோம்.
நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துக்கிறேங்க. நாங்கள் கோயிலுக்கு நாங்கள் பஸ்ஸில் இருந்து நாங்கள் ஊரே கூப்பிட்டு போயிருக்கோம்.
சரியா? ஒரு பக்தனா
அதான், அதான்.
நாங்கள் அத்தனை பேருமே எங்களோட தனிப்பட்ட ஒரு முறையில் கூட நாம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், கேப்டன் ஆலயத்துக்கு போகலாம் அப்படின்றதுக்காக 2 பஸ்ஸை வச்சுட்டு நாங்கள் போயிட்டு வந்தோங்க.
ம். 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 ம்.
அது சிறப்பாக போயிட்டு வந்துட்டோம்.
போயிட்டு பார்த்துட்டு சிறப்பான தரிசனத்தில் வந்தோம்.
சிறப்பாக அப்போ தாங்க கொஞ்சம் மனசில் இருந்த கொஞ்சம் கவலை கொஞ்சம் குறைஞ்சிச்சு.
ஆ, ஆ.
பரவாயில்ல வந்து பார்த்துட்டோம். இறப்புக்கு வர முடியல, இந்த கேப்டன் ஆலயத்துக்காவது வந்தோம், வந்து பார்த்துட்டோம், மனசில் ஒரு சந்தோஷம்.
ம். ம். ம்.
பக்கம் போக முடியலைங்க, அந்த அளவுக்கு ஒரு இது கூட்டம் வந்து பக்கம் போக முடியல.
கூட்டங்க அளவு கடந்த கூட்டம் வந்துட்டே தான் இருக்காங்க. அவர் சொல்லவா வேணும் கேப்டனு.
போயிட்டு வந்தோம்.
ம்.
அவர் அந்தளவுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு, அதனால மக்கள் தேடி வராங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்ல டெய்லியுமே அங்க வந்து சாப்பாடு போடுறாங்க.
சிறப்பாக நடக்குதுங்க.
இல்ல மத்த சேனல்லாம் பார்த்தா ஏதாச்சும் தேமுதிக வந்து கெட்டது பண்ணா மட்டும் டக்குன்னு ஹெட்டிங்கா போட்டுர்றாங்க. ஆனா இந்த சாப்பாடு போடுற விஷயத்த எந்த ஒரு சேனலுமே எடுத்து போடுறதில்ல.
ஐயா நல்லதை சொல்ல மாட்டாங்க, நல்லதை என்னைக்கும் சொல்ல மாட்டாங்க.
நல்லதை வந்து என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. அந்த மீடியாக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அவர்
ம். ம்.
நல்லதை
வந்து வந்து அவரை கெட்டவர் கெட்டவர்னு அவரை வந்து இது பண்ணிட்டாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
அதாவது வந்துட்டு நம்ம மீடியா முன்னுக்கு வந்து
அவர் எப்படி கேள்வி நம்ம ஒன்று ஒரு கோபமாக கேட்டோம்னா அவர் கோவப்படுவார். ஏதோ ஒன்று பேசினா அதை நம்ம தூக்கி போடலாம், நம்மளோட சேனலு இதாகும் அப்படின்றதுக்காக அவங்க அதை பார்த்தாங்களே ஒழிய, ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல தலைவர், இந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோமே, இது தப்பு இல்லையா அப்படின்னு ஒரு மீடியாக்காரர் கூட நினைக்கல.
ம். ஆ, ஆ, ஆ. ம். ம். ம்.
மீடியாக்காரர் மேலே ரொம்ப தப்பு. அதனால தாங்க அந்த மீடியாக்காரவே காரி துப்பிட்டு வந்தார்.
ம். ம்.
வேறு யாரும் அந்த அளவுக்கு தைரியமாக பண்ண மாட்டாங்க.
ஒரு 20 வருஷத்துல வந்து கேப்டனே வந்து அழிச்சிட்டாங்க. அப்படியே அவரு மக்களுக்கு செய்ற உதவி அவரே கிட்டத்தட்ட மக்களால் தான் அழிக்கப்பட்டார். அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் நம்பி கூட நம்பி வச்சுருந்தாங்க, நல்லவன் சொல்லி கூட வச்சுருந்தாங்க. அவங்களே நல்லவன் மாதிரி நடித்து வந்து பொய்யான வேஷம் போட்டாங்க.
ம். ம்.
வேஷம் போட்டு நிறைய பேர் சதி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் கூட இருந்தவங்க நிறைய பேர் சதி பண்ணிட்டாங்க. சரிங்களா?
ம். ம்.
கட்சியில் வந்து நல்ல பொறுப்பு கொடுத்து நல்ல ஒரு இடத்துல வச்சுருந்தாரு.
ஒண்ணுமே தெரியாதவன் ஓரத்துல வந்தவன்லாம் பெரிய ஆளாகி ஓரம் பெரிய ஆள் ஆயிட்டானுங்க.
ஆமாம், பெரிய ஆள் ஆகிட்டாங்க. பெரிய ஆள் ஆகிட்டு இன்றைக்கி வேறு கட்சிக்கு போயிட்டாங்க.
எம்எல்ஏ ஆயிட்டானுங்க.
இன்றைக்கி வேறு கட்சிக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவர் எம்எல்ஏ ஆக்கி விட்டாரு.
ம்.
சரிங்களா?
ம்.
இன்றைக்கி வந்து அதை நன்றியை மறந்து வேறு கட்சிக்கு அவங்க போயிட்டாங்க. இது தப்பு இல்லைங்களா?
ம். ம். ம்.
சரிங்களா?
கண்டிப்பா.
அவங்க மாதிரி நாங்கள் கிடையாது.
ஐயா கெடுவான் கெடுவான் கேடு நினைப்பான்.
நாங்கள் விவரம் தெரிகிற வயசுலேருந்து
ம்.
இது வந்து இப்போதைக்கு நல்லா இருக்கலாங்க.
ம். ம்.
மீண்டும் அது எந்த பொசிஷனில் போய் நிற்கிதுன்றது நீங்கள் கண்கூட நீங்கள் பார்ப்பீங்க, அதை நாங்களும் பார்ப்போம்.
ம். கண்டிப்பாங்க. இல்ல இப்ப இந்த ஏரியாவுல வந்து அந்நியார் வந்து இப்ப தருமபுரி சைடு அதிகமா அந்த பக்கம் போயிருக்காங்க. நீங்க நம்மளுக்கு கால் பண்ணி கூப்பிட்டீங்க. இந்த பக்கம் அடிக்கடிக்கு வர்றதில்ல. அதோட இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஐயா அந்நியாரை மட்டும் நாங்கள் இதை நினைக்கல, தொண்டர்கள் நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வளர்த்தி விடுவோம்.
ஏன்னா தொண்டர்கள் எப்படி வளருவாங்க இன்னும் எக்ஸ்ட்ரா.
அதுக்கான ஒரு காரணமும் வந்து அந்நியாரோ இப்போ நம்ம கேப்டன் சின்ன கேப்டனோ இந்த இதுக்கு இல்லை. நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச பணிகளை நாங்கள் செய்வோம்.
ம். ம்.
அரூர் தொகுதியில் எங்களால் முடிஞ்ச பணிகளை நாங்கள் செய்வோம்.
ம்.
கண்டிப்பாக சிறப்பாக செய்வோம்.
அது வந்து கேப்டன் வழியில் என்றும் நடக்கும்.
இல்ல இப்ப இவ்வளவு நாள் நீங்க எப்ப இந்த கேப்டனுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க?
ஐயா நாங்களாம் வந்து சின்ன ட்ரௌசர் போட்டு இருந்து பார்த்தீங்களா, அப்போ இருந்து கேப்டன் தான் எங்களுக்கு.
ஆ. இல்ல ஓட்டு வந்து நம்ம முரசுக்குன்னு எப்பயாச்சும் குத்தக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குங்களா?
கேப்டன் ஓட்டு ஐயா ஃபஸ்ட்டு
போட்டிருக்குங்க.
போட்டிருக்கீங்களா?
எங்கள்
எப்போ எத்தனை டைம் இதுவரையும் நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு?
அரூர் தொகுதியில் வந்து அர்ஜுனன் ஒரு ஆசிரியர் நின்றார்.
எங்களுக்கு
முதல் முதல் தனித்து நிற்கக்குள்ள வந்து அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம்.
ஆ, ஆ. கண்டிப்பா.
முரசு சின்னத்தில் நாங்கள் ஓட்டு போட்டோம்.
ஆ. அதுக்கப்புறம் கூட்டணி கட்சி கூட தான் இருந்தேன்.
அதுக்கப்புறம் கூட்டணி கட்சி வந்துருச்சுங்க. அதனால் நம்ம முரசு சின்னத்தை வந்து எங்கள் ஏரியாவில் பார்க்க முடியலைங்க. கூட்டணி வந்தனால கூட்டணி கட்சிக்கு தான் தர்றாங்க.
கூட்டணி கட்சிக்கு ஒரு சின்ன ஒரு இந்த பையனை நிறுத்திட்டாங்கன்னா கூட கூட்டணி கட்சியில் எங்கள் கேப்டனுக்காக நாங்கள் கையை நீட்டுற ஆளுங்களுக்கு நாங்கள்
ம். அவர் யாரை கை நீட்டுறாரோ
ஆமாம், அவருக்கு ஓட்டு போட்டுருவோம்.
ஓட்டை போடுவோம்.
ஆனால் என்ன
அது எங்களுக்கு ஆன கட்சி ஆகாத கட்சியெலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம்.
ஆ.
கேப்டன் வழியில் அதாவது வந்துட்டு துரோகம் நினைப்பது எங்கள் மனசில் இல்லை.
இல்லை கொஞ்சம் இருந்தாலும் ம்.
கேப்டன் உள்ளம் எப்படியோ அது போல் எங்கள் மனசும்
ம். இல்லை இப்போ முரசு சின்னம் இருக்கும்போது ஒரு திருப்தி இருக்கும். நம்ம கட்சி தலைவருக்கு போட்டோமேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த சின்னத்தை பார்த்தாலே நம்ம உடம்புல ஒரு நம்மளே அறியாமல் ஒரு இது வரும்.
அடுத்தது ஒரு ஆ.
சரிங்களா?
அதான் குத்தனாலே மொதல் ஓட்டு முரசுக்காக தான் இருக்கும்.
முரசுக்கு அப்படின்னு ஒரு வெறியாக போய் குத்துவோம். அடுத்து பார்த்தீங்களா கொஞ்சம் சங்கடம் இருக்கும். என்னடா இது, இந்த கூட்டணி, சில கூட்டணி வந்து நமக்கு பிடிக்கும், பிடிக்காது
கூட்டணி வேறு சின்ன
பிடிக்கும் பிடிக்காத இருக்கும்.
இருக்கும். இருந்தாலும் வந்து சரி, இவ்வளோ நாளாக ஆண்ட கட்சிகளே வந்து கூட்டணி அவங்க மாற்றி மாற்றி இது பண்ணிக்கிறாங்க.
எங்களுக்கு மேல் இடத்துல
சரி, நம்ம ஆளுக்காக நம்ம ஒரு டைம் பண்ணுவோம், நம்ம கேப்டன் சொல்லிட்டாரு, நம்ம தலைவர் சொல்லிட்டாரு, அவர் சொல்லக்குள்ள அவர் பேச்சு தட்ட முடியாது அப்படின்றதுக்காக கூட்டணி சொல்கிற கட்சிக்கு நாங்கள் ஓட்டு
ம். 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 ம்.
அதாவது வந்துட்டு நாங்கள் அங்கே போனால் நல்லது பண்ணுவாங்களான்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் போகிறோம்.
போட்டிருக்கோங்க. நம்பி தான் போனோம்.
ம். ம். ஆனால் இது ஒவ்வொரு டைமும் ஏமாற்றமாக இருக்கிற மாதிரியே தொண்டர்கள் பொதுமக்கள் ஃபீல் பண்ணுறாங்கல்ல.
ஆனால்
கூட்டணி சேர்ற வரையும் பயன்படுத்திக்கிறாங்க.
ஐயா அது
ஜெயிச்சதுக்கு
அதுதாங்க, அதுதான் சுயநலம்.
அது உங்கள் மனசில் இருக்கிறது.
அதுதான் அவங்களுக்கு நடிக்க தெரியும்,
ம்.
அவங்களுக்கு நடிக்க தெரியும், எங்களுக்கு நடிக்க தெரியாது.
நடிக்க தெரியாது.
இப்போ
எங்கள் கேப்டன் வழியில் தான் நாங்களும் போவோம்.
அந்நியார் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அதிமுக கூட கூட்டணியில் இருக்கும்போது துணை முதல்வர் வந்து அந்நியார்னு அறிவிச்சிடுறாங்க.
ம்.
அப்போ உங்களோட பணி எப்படி இருக்கும்?
மேலோங்கி நிற்கும், மேலோங்கி நிற்கும்.
துணை முதலமைச்சர் இருக்கும், ஒரு இருக்கும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் மக்கள்.
நீங்கள் வந்து எப்படி இன்னும் மக்கள்லாம் ஓட்டு வாங்கி தருவீங்களா?
முடியும், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து மக்களை வந்து ஓட்டு போடுங்க.
கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சது நாங்கள் இன்னும் மேலோங்கி நிறுத்துறதுக்காக துணை முதல்வர் என்று ஒரு அறிவிப்பு வந்தால்
ஏன்னா வந்து
ம். ம்.
அடுத்த ஒரு 4 அடி
4 அடி பாயிறது 10 அடி பாயுங்க.
ஆமாம், இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா
பாயறது 10 அடியாக வரும்.
ஆ.
ஒன்று அந்த கட்சி ஒன்று இந்த கட்சின்னு மாறி மாறி மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க, சலிச்சிட்டாங்க.
ம்.
சரிங்களா? இப்போ வந்து மக்களே வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடுறது என்னன்னு தெரியாமல்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நேரத்தில் சரி நமக்கு ஒரு ஒரு பதவி வருதா, வரக்குள்ள நம்ம கொஞ்சம் போட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் மேலிடத்துக்கு போகலாம், மேலே மேலே வளரலாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வளர்த்தி விடலாம்
ம். ம். ம்.
ஐயா
அப்படின்னு நம்ம தொண்டரெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்
ம்.
நாங்கள்
பண்ணி ஓட்டு
ம்.
வந்து என்ன நினைக்கிறதுனா, துணை முதல்வர் பதவிக்கு எங்களுக்கு ஆசை வேணாம்.
போடுவோம். கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
ம்.
எங்களோட கட்சியின் ரீதியாக எங்களுக்கு துணை முதல்வர் பதவி வேண்டாம். தமிழ்நாட்டு மக்களை நல்வழியில் பயன்படுத்தணும்.
எந்த கூட்டணியில் இருந்தாலும் பயன்படுத்தணும்.
எந்த கூட்டணியில் இருந்தாலும் நல்லதை சொல்லுங்க,
ம். ம்.
இல்லாதவருக்கு கொடுத்து உதவுங்கன்ற ஒரு பண்பாட்டில் வாங்க.
கண்டிப்பாக அது கேப்டன் பிறந்த நாளைக்கும் சரி, மறைஞ்ச நாளைக்கும் சரி, இப்போ அந்நியார் பிறந்த நாளைக்குமே வந்து இயன்றதை செய்வோம்
அது கேப்டன் வழியில இருந்து நான் வாங்க.
இல்லை ஒரு அப்படின்ற ஒரு இது இருக்குது அது.
இல்லாதவருக்குன்ற வழியில் தான் தேமுதிக. அது எந்த தலைவனுக்குமே அந்த இது.
ஆமாம், அது வந்து ஒரு இது அதை தான் அடிக்கடி சொல்லுவார்.
ஆ.
பார்த்தீங்களா, நாங்கள் செல்லில் வந்து நாங்கள் எதுவாக இருந்தாலும் கேப்டன் தாங்க, கேப்டன் தவிர எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க.
ஆ. ஆ. ம்.
கேப்டனை தவிர அதாவது எங்கள் சின்ன
சரிங்களா? சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்து பார்த்து வளர்ந்தோங்க.
ம்.
வயசுலேருந்து எங்களுக்கு ஒரு
ம்.
அதாவது டிவியில் படம் பார்த்து வளரக்குள்ள வந்து
இம்ப்ரெஷன்.
ம்.
எங்கள் ஊரில் விஜயகாந்த் படம் போட்டாலே வந்து ஒரு திருவிழா மாதிரி தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் அதை சிறப்பாக கொண்டாடுவோம்.
ஐயா நாங்கள் இன்னொன்றுங்க, நாங்கள்
சரிங்களா? இதுதான் உண்மை. இது வந்து நாங்கள் வந்து இந்த யூடியூப்பில் பேசுகிறோம், மக்கள் இதை பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மனப்பூர்வமாக சொல்கிறோம். இதுதான் 100க்கு 100 உண்மை.
ஐயா நீங்கள் இன்னொன்று சொல்கிறேன் பார்த்துங்க, வைதேகி காத்திருந்தாள் படம் வந்து இதாகிட்டு இருந்துச்சுங்க.
என்றைக்குமே இப்படி தான் இருப்போம்.
நாங்கள் வந்து ஒரு 20-30 பசங்க போயிட்டு நைட்டு பகலாக வந்து கல், அந்த கொல்லையில் கல்லுங்க அது இதெல்லாம் இருக்கும், அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அந்த படம் பார்க்குறதுக்காக நாங்கள் போனவங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு நாங்கள் போயிட்டு அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு வெறியன்
ஏன்னா சின்ன வயசுங்க, காசு அந்த அளவுக்கு யார்கிட்டையும் இருக்காது.
அப்படியே ரத்தம் கொதிச்சிருக்கும் கேப்டன்.
சரிங்களா? ஆமாம், கண்டிப்பாக ஒரு வெறி இருக்கும், வெறி இருக்கும்.
ரத்தம் கொதிச்சு நாங்கள் நைட்டு பகலாக போயிட்டு கல்லுங்களை பெருக்கி போட்டு
ஆ.
அதில் வர காசை வச்சு நாங்கள் படத்துக்கு போவோம்.
நாங்கள் வைதேகி காத்திருந்தாள் படத்துக்கு போவோங்க.
அந்த மாதிரிலாம் போயிருக்கோம்.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் பயம் ரொம்ப இது.
வேறு எந்த படத்துக்கும் அந்த ரிஸ்க் எடுக்கல. எங்கள் கேப்டன் படம் அப்போ
ஆ. ம்.
கேப்டன்
விஜயகாந்த் தான் எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
எங்களுக்கு அவரு தான் தெரியும்.
விஜயகாந்த் எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் கேப்டன்.
ம்.
கேப்டன்
ம்.
கேப்டன் இன்ன வரையும் கேப்டன் கேப்டன்.
கேப்டன்
மொத மொத எப்போ கேப்டனை பார்த்து வியந்திருக்கீங்க?
படத்தில் கேட்குறீங்களா இல்லை?
ஐயா
இல்லை, நேரில் எப்போ பார்த்துருக்கீங்க?
நான் தாங்க ஒரு 2005 நான் பார்த்துட்டேன்.
நாங்கள் 2005
2000
நான்
பார்த்துட்டோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக.
20 வருஷத்துக்கு முன்னே நான் கோயம்புத்தூர்லேயே அவரை பார்த்துட்டேங்க.
ஆ. ஆ.
2005 கோயம்புத்தூர், 2009 வந்து எங்கள் அரூர் ரவுண்டானாலே நாங்கள் பார்த்துட்டோம்.
ம். ம். ம்.
2005 ஐயா இங்கே
ம்.
நான் பார்த்துருக்கேன்.
வராருன்ட்டு தெரிஞ்சா நாங்கள் ஓடிடுவாங்க.
ம். ஆ.
அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான வெறியனுங்க
இல்லை, இது வந்து இப்போ தேமுதிக வந்து ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற கட்சி.
கண்டிப்பாக. ஆமாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ புதுசாக யாராச்சும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க கூட வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ரசிகராக இருந்து?
ஐயா. அதாவது வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் வந்து எங்கள் தலைவன் பெரியவன்றதுக்கெல்லாம் போகக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்த கட்சி ஏதோ அதை தான் நம்ம பேசணுமே தவிர இப்போ வந்தவங்களை வச்சு நம்ம பேச முடியாது.
இல்லை இல்லை, அதுக்காக பேசக்கூடாதுன்ற இல்லைங்க.
யாருன்னு கேட்டிங்கன்னா பேசக்கூடாதுன்றதுக்காக இல்லை.
இந்த 40 ஆண்டு காலமாக ஒரு சினிமா துறையில் வந்து நடிச்சது, சொந்த உழைப்பில் நடிச்சது தான் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு.
ம்.
எவ்வளோ நலத்திட்டங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. மதுரை பக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் 21 கோடியில் சொத்துலாம் வாங்கி இந்த
ம்.
சொத்து வாங்கி கொடுத்து ஏழை வீடு
இல்லாத மக்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
சரிங்களா?
கட்டி கொடுத்துக்கிறாரு.
ம்.
அவர் எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை.
ம்.
இன்ன வரையிலுமே மக்களுக்காக வந்து
ம்.
இன்னைக்கு அன்னை கொடுத்தது இன்னைக்கு
மக்கள் நமக்கு வந்து இது பண்ணுவாங்க அது பண்ணுவாங்கலாம் செய்ய கிடையாது.
ம்.
எத்தனை கோடி சொத்துன்றதை யோசனை பண்ணி பாருங்க.
சரிங்களா? அதான் அந்த மாதிரி எதிர்பார்த்து செஞ்சவர் கிடையாது.
ம்.
ஆனால் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சவங்க வந்து அவரை கம்பேர் பண்ணி பேசுகிறது நியாயமே கிடையாது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஏன்னா அவர் 40 ஆண்டு காலமாக சொந்த பணத்தில் செஞ்சுருக்காரு. நீங்கள் இதுவரை என்ன செஞ்சுருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ.
இதை பண்ணிட்டு சொல்லலாம், அதை கேட்கலாம்.
கண்டிப்பாக. இது
சினிமாவில் டைலாக் பேசுகிற மாதிரி பேசினா மட்டும் ஆகாதுங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா
ம். ம்.
சரிங்களா? அவர் வந்து
சினிமாவில் நடிக்க தெரிஞ்சது கேப்டன். சும்மா படத்தில் மட்டும் தான் நடித்தார், அதையும் உண்மையாக நடித்தார்.
ஆமாம், உண்மையாக நடிச்சார்.
மக்களுக்கு படம் ஓடினா என்ன, ஓடலைனா
உண்மையாக நடித்தார்
ஓடலாம் என்ன என்ன மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கருத்து சொல்லணும், மெசேஜ் இருக்கணும்.
என்ன, மக்களுக்கு ஒரு கருத்து. ம்.
சரிங்களா?
ஒவ்வொரு படத்துலையும் எவ்வளோ கருத்து இருக்கும், அது உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது ஏற்படுத்தினுக்குது?
ஐயா. அந்த கருத்தை பேசணும்னா நம்மளுக்கு இந்த காலம் பத்தாது, இந்த டைமிங்கும் பத்தாது நம்மளுக்கு.
ஆமாம், பத்தாது. சரிங்களா?
இல்லை, அவருடைய படத்துங்களில் பார்த்தா கருத்து சொல்லியிருக்காரு. அது உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் இது மாதிரி அவர் மாதிரி ஸ்டைல் பண்ணின்னு அவர் மாதிரிலாம் இருந்திருக்கீங்களா?
நாங்கள் சொன்னது தமிழன் என்று சொல்லடா, தமிழ தலை நிமிர்ந்து நில்லடா.
தலை இல்லடா.
இந்த கான்செப்டில் கரெக்டாக நாங்கள் இருப்போங்க. தமிழனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அடுத்த ஸ்டேட்டில் கூட எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் பண்ணிட்டு வருவோம்.
ம். இப்போ அதிமுகவில் ஒருத்தர் இருக்காங்க கட்சியில், திமுகவில் இருக்காங்க.
ம் ஆமாம்,
அவங்க பிள்ளைங்க பார்த்தா வேற ஒரு கட்சியில் இருப்பாங்க. ஆனால் தேமுதிகவோட கட்சியில் இருக்கிறவங்க பார்த்தா அவங்க பிள்ளைங்கள வந்து பிறக்கும் போதே கேப்டன் மாதிரி தான் வளர்த்துறோம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதை நீங்கள் எப்படி
நல்வழிப்படுத்துகிறோம், நல்வழிப்படுத்துகிறோம்,
இது இந்த வழியில் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அதை சொல்லி சொல்லி இது பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஆனால் அது எந்த கட்சியிலும் அந்த அதிசயம் நடக்கிறதில்ல.
இல்லை, அது நம்ம கட்சியில் மட்டும் தான் நடக்கும், நம்ம கட்சியில் மட்டும் தான் நடக்கும்.
நல்வழி.
அந்த அவங்க அப்பா அம்மா எப்படி விஜயகாந்த் கட்சியில் இருக்கிறவங்க ஃபுல்லாகவே பிள்ளைங்களும் பிறக்கும் போதே 2-3 வயசு பார்த்தா
ஆமாம் ஆமாம்.
அது
ஏன்னா
கேப்டன்.
நல்வழி எதுன்றதை நாம் பார்த்து பண்ணணும்.
நம்ம அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பசங்க அதை பார்க்குறாங்க. பார்க்க பார்க்க ஓ அப்பா அந்த அளவுக்கு ஒரு மேலே இருக்காரா, யார் இவர்?
ம் ம்.
சின்ன பசங்க கூட சொல்கிறாங்க. எங்கள் பசங்களை கூட பார்த்தீங்கன்னா யாருன்ட்டா விஜயகாந்த் தாத்தான் தான் சொல்கிறாங்க.
ஆ. ம் ம். ம். ம் ம்.
ஏன்னா அவருக்கு எங்கள் அப்பா வயசு அந்த ரேஞ்சு தான் ஆகுது.
அந்த
அந்த மாதிரி சொல்லக்குள்ள நமக்கு ஒரு சந்தோஷமாகுது, பரவாயில்ல நம்ம பசங்களும் அதே இதில் இருக்காங்கல்ல அப்படின்னு நமக்கு பெருமையாக தான் இருக்குது.
ம் ம். ம். ம் ம். ம் ம்.
அதாவது வந்துட்டு நல்வழியில் நாம் சொல் அந்த வளர்ப்பை நான் இப்போ இருந்து காட்டுறோம்.
ம் ம்.
நல்வழி எது?
கண்டிப்பாக.
கேப்டன்.
ஆமாம்
இல்லை அது அது
கேப்டனோட கொள்கையை பயன்படுத்துங்க, எல்லோரும் நல்லா இருக்கிறோம்.
இல்லை இப்போ வந்து உங்களோட பிள்ளைங்களுக்கு கேப்டன் மாதிரி வளர்த்துட்றீங்க.
ஆமாம்.
பொதுவாக எல்லா பிள்ளைங்களுமே அவருடைய நல் குணங்களை தெரிஞ்சுக்கணுன்னா பாட புத்தகத்தில் வந்து ம்.
பாட புத்தகத்தில் கண்டிப்பாக இது சொல்லலாம்னு நான் நினச்சேங்க. அவருடைய வரலாற்று தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக பாட புத்தகத்தில் வந்து அவருடைய இது இடம் பெறணும்,
ம்.
பாட புத்தகத்தில் கண்டிப்பாக வேணுங்க ஐயா.
கண்டிப்பாக வரணும். ஏன்னா நம்மளை விட்டுருங்க, நாம் அவரை பார்த்தோம் ரசித்தோம், நமக்கு
அதாவது வந்துட்டு நம்மளோட இது
ம் ம்.
தெரிஞ்சிச்சு. அடுத்தடுத்து வர தலைமுறைங்க இருக்குங்க பார்த்தியா, அதை பார்த்து தெரிஞ்சு ஓ இப்படி ஒரு தலைவர், ஒரு மனிதர், தலைவரோட ஒரு நல்ல மனிதர் இப்படி இருந்தாரா தமிழ்நாட்டில், அந்த இதெல்லாம் நம்ம பிறக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவாங்க.
ம். ம். ம் ம். ம் ம். ம். கண்டிப்பாக.
சரிங்களா?
அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ எந்த கட்சி தலைவருமே ஒரு சொந்த இடத்துல யாரும் சிலை வச்சு நான் கேள்விப்பட்டதில்லை.
ம்.
நம்ம கேப்டன் பார்த்தா அங்கங்கே கவர்மெண்ட்டில் வந்து சிலை வைக்கக்கூடாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அவங்கவுங்க சொந்த இடத்துல வந்து உருவாகிட்டே இருக்குது.
ஆமாம், நிறைய இடத்துல நாங்கள் கூட பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல வைக்கிறாங்க.
ஐயா. அதாவது வந்துட்டுங்க, நான் என்னன்றேன்னா, இது வந்து கடவுள் எங்கே வேணாலும் வரும்.
ம். ம்.
என் சொந்த இடத்துலையும் நாளைக்கும் வரலாம்.
ம். கண்டிப்பாக ஒவ்வொரு தொண்டும்
என்னோட என்னோட
கண்டிப்பாக
ஆசைப்படுறதுமே வந்து
என்னோட என்னோட கடவுளை நான் வீட்டுக்காக வைக்கிறதுக்கோ என் இடத்துல வைக்கிறதுக்கோ யாரும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியாது.
ஒரு 5 வருஷம் 10 வருஷம் பார்த்தா கழித்து பார்த்தோம்னா ஊருக்கு ஒரு சிலையாவது இருக்குன்னு தான்
கண்டிப்பாக இருக்கும்
கண்டிப்பாக
தோணுது இப்போ இருக்கிற
இருக்கும்
இருக்கும் இருக்கும்.
சூழ்நிலையில்.
இருக்குங்க. ஏன்னா நல்ல மனிதர் இல்லை, அதனால் வைப்பாங்க
நல்ல
அவங்கவுங்க சொந்த இடத்துல வச்சிடுறாங்க.
மக்கள்.
ஏன்னா அவங்க கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தா இத்தனை நாளைக்கு வந்து
அவங்க தரமாட்டாங்க.
அப்போ
ஏன்னா வந்து அது கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுத்தா திரும்புற பக்கம்லாம் கேப்டன் சிலையாக மட்டும் தான் இருக்கும்.
ஆஹா.
அதை வந்து
கண்டிப்பாக.
கேப்டனோட இது
நிறைய கட்சி ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்களால ஜீர்ணிக்க முடியாது.
ம். ம் ம்.
சரிங்களா? அதனால் வந்து பர்மிஷன் தரமாட்டாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ பார்த்தீங்களா சென்னையிலே ஒரு பேரணி நடத்துறதுக்கு இது பண்ணாங்க, அதுக்கு பர்மிஷன் தரல,
ம். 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 கண்டிப்பாக.
பர்மிஷன் இல்லை.
பர்மிஷன் தர முடியாதுன்ட்டாங்க.
இல்லை நாங்களும் போயிருந்தோம்.
ஏன் தர முடியாது?
ஏன்
ஏன் தர முடியாது?
அது
ஏன் அது எல்லா விஷயத்துக்கும் தர்றோம்.
சொல்லுங்கள். நீங்கள் கிலோமீட்டர் கணக்கில் டிராஃபிக் ஜாம் பண்ணிட்டு நீங்கள் மீட்டிங் போடுறீங்க, ஏதோ பண்ணுறீங்க.
ம்.
ஏன் நீங்கள் ஆளுங்கட்சின்ற இதனால் பண்ணுறீங்களா?
ம் ம்.
ஏன்னா இந்த மாதிரி கட்சிகளும் கேட்டால் பர்மிஷன் கொடுங்க.
கண்டிப்பாக.
சரிங்களா?
நல்ல மனுஷருக்கு, கட்சிக்குன்றதில் வேணாங்க, அதையும்
ம். ம்.
நல்ல மனிதர். ஆமாம்,
தாண்டி நல்ல மனிதருக்கு ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த புண்ணியத்தில் ஒரு சின்ன இது வருங்க.
ம். ம் ம். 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 ஆ ஆ.
சரிங்க.
கண்டிப்பாக.
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது சில விஷயங்கள் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம், சில கோரிக்கை வச்சுருக்கோம்.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லியிருக்கோம், கோரிக்கைகள் வச்சுருக்கோம்.
ம்.
சரிங்களா?
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.